வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு புதிய கதையோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இந்த கதை என்னன்னு பார்த்தா, எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போனதுக்கப்புறம் நானும் எங்கள் அக்காவும் தினமும் ஒரு நாள் கூட செய்யாமல் எங்களால் இருக்கவே முடியல. இதன் மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில் தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதன் காரணமாக லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் பேர் தான் சண்முகம். என் அக்கா பேர் தான் அனிதா. எனக்கு அம்மா கிடையாது. எங்கள் அம்மா இறந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. அதாவது பதினாலு மாதத்துக்கு மேலே ஆகுது. எங்கள் அப்பா திரும்ப மறுமணம் என்பது செஞ்சிட்டாரு. அது அதில் எனக்கு சுத்தமாக ஈடுபாடே இல்லை. ஆனால் எதையுமே கேட்காம அவர் செஞ்சார். நான் என் கூட பிறந்த யாருமே கிடையாது. அதன் காரணமாக நான் ஒரு ஆள் தான். அதே மாதிரி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை இரு இரண்டாவது திருமணம் தான் செஞ்சுருக்காரு. எப்படின்னு கேட்டால், அவங்களுக்கும் அவங்க புருஷன் இறந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதன் காரணமாக அவங்களும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவும் நானும் தனியாக வாழ்ந்துட்டு இருந்தோம். அவங்களும் அவங்களுக்கு ஒரே பொண்ணு மட்டும்தான் இருந்தாங்க. எனக்கு இருபத்தி ஒரு வயசு, அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு. எங்கள் ரெண்டு பேருக்கும் இது மட்டும் தான் வித்தியாசம். இவங்க ரெண்டு பேரும், அதாவது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி வேலையில் இருக்கும்போது அவங்க பிடிச்சி பழகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்தோம். நான் தான் சொன்னேன்ல, இவங்க ரெண்டு பேரும் வேலையில் இருக்கும்போது தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்கன்னு. இந்த காரணத்தில் என்னன்னா, இப்போ எங்கள் அக்கான்னு இருக்கிறவங்க என் கூட பிறந்த அக்கா கிடையாது. முதல்ல அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் அக்கா ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் தெரிய வந்துச்சு. நான் சொன்னேன் எங்கள் அக்கா கிட்ட, அக்கா இதெல்லாம் வேணாக்கா, நமக்கு இதெல்லாம் தேவையில்ல, நம்மளே ஆல்ரெடி பல துக்க காரியத்தை முடிச்சுட்டு இப்போ தான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம், இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் எங்கள் அக்கா என்ன சொன்னாங்க, எனக்கு கண்டிப்பாக இப்போ ஒரு ஆண் நண்பர் வேணும், எனக்கு இப்போ இருபத்தி மூணு வயசாகிடுச்சு, இது வரைக்கும் நான் எந்த ஆண் நண்பர் கூடயும் பேசினதில்லை, எனக்கு கண்டிப்பாக வேணுன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் சொன்னதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். அன்றைக்கி எனக்கும் அவங்க அக்காவுக்கும் நல்லா பிரச்சனை. ஏன்னு கேட்டால், நான் இது வரைக்கும் அவங்கக்கிட்ட பேசினதே இல்லை. எனக்கு எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணது சுத்தமாக பிடிக்காது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் நெருக்கமாக இருக்கிறத நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனால் நான் கண்டுக்காத மாதிரி போயிடுவேன். எங்கள் அக்காவும் நானும் ஒரே ரூமில் தான் டெய்லி தூங்குவோம். ஆனால் நாங்கள் உடன்பிறப்பு சகோதர சகோதரிகள் கிடையாது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அன்னைக்கு எங்கள் அக்கா கிட்ட நான் பேசுகிற மாதிரி தான் நிலமை அமைஞ்சது. அன்றைக்கி சொன்னேன் வேணவே வேணான்னு. ஆனால் அன்றைக்கி எங்கள் அக்கா அவ்வளோ பிரச்சனை பண்ணி, இல்லை உனக்கெல்லாம் உரிமை இல்லை, நீ யார், நீ ஒன்றும் என் கூட பிறந்த தம்பி இல்லைன்னு சொல்லி என்னை திட்டி அனுப்பிட்டாங்க.
அடுத்த நாள் நான் போய் பொறுமையாக பேசுகிறேன், அக்கா எதுக்குக்கா இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு எதுக்குக்கா இதெல்லாம் தேவை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்தேன். அவங்க அப்பா தான் சொன்னாங்க, என் உடம்புல நிறையா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, எனக்கே தெரியுது, எனக்கு ஒரு ஆண் நண்பர் கூட பழக்கம் வேணும். ஏன்னா நான் எல்லாத்தையுமே எனக்கு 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 நானே சுயமாக பண்ணிகிட்ருக்கேன். அதாவது சுயமாக எனக்கு பிடிச்சத நான் என்னை திருப்தி பண்ணிக்கிறேன். இது எனக்கு பத்தலை, எனக்கு ஒரு ஆண் நண்பர் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அக்கா அதெல்லாம் வேணாக்கா, ஏன்க்கா அதெல்லாம் ரொம்ப தப்புக்கா அப்படின்னு நான் பேச ஆரம்பித்தேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் தப்புலாம் இல்லை, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அக்கா எதுக்குக்கா ஆண் நண்பர்லாம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது அவங்க சொன்னாங்க, சரி நீ தான் ஒன்றும் என் கூட பிறந்த தம்பி இல்லையே, வா நீயும் நானும் தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அக்கா அதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்பா அம்மா நம்ம மேலே இருக்க வச்சுருக்க நம்பிக்கையெல்லாம் உன்னாலே வீண் போயிடும் போல், நான்லாம் அந்த மாதிரியான பையன் கிடையாது அப்படின்னு பேச ஆரம்பித்தேன். அப்போ தான் எங்கள் அக்கா சொன்னா, அப்போ நான் மட்டும் அப்படியாப்பட்ட பெண்ணு நினச்சிட்ருக்கியா, எல்லாருக்கும் உடம்புல ஹார்மோன் சேஞ்சஸ் என்பது நடக்கும், அது எல்லாருக்குமே வர்றது தான், நீலாம் உனக்கு நீங்கள் சுயமாக எதுவுமே பண்ணிக்கிட்டது இல்லையான்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ நானும் பண்ணியிருக்கேன், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அக்கா அதெல்லாம் வேணாம் அது இதுன்னு சொன்னேன். அன்னைக்கு திடீர்னு பார்த்தா எங்கள் அம்மா அப்பா சீக்கிரமாக வந்துட்டாங்க. அதனால் அந்த டாபிக் அன்றைக்கே நாங்கள் விட்டுட்டோம். அது அதுக்கப்புறம் சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு. அதன் காரணமாக அம்மா அப்பா ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு அம்மா அப்பா வந்து கேட்டாங்க, ஏன் ரெண்டு பேரும் ஒழுங்காக பேசிக்க மாட்டேங்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நான் வந்து உங்ககிட்ட தனியாக சொல்கிறேன். என்னென்னா, அன்னைக்கு நைட்டு பார்த்தா எங்கள் அக்கா, நீ வந்து என் ரூமில் தானே படுத்திருக்க, சரி வா பண்ணலாம் பண்ணலான்னு என்னை ரொம்ப வற்புறுத்துனாங்க. ஆனால் நான் சொன்னேன், அக்கா வேணாக்கா, திடீர்னு அப்பா அம்மா வந்துட்டா ரொம்ப பிரச்சனையாயிரும்க்கா அப்படின்னு சொன்னேன். அது ஆனால் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எங்கள் அக்காவால் அவங்கள அவங்கள கட்டுப்படுத்திக்க முடியல. ஆனால் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி நான் வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சனி ஞாயிறு ரெண்டு நாள் அன்றைக்கி ரெண்டு பேரும் நல்லா பேசணும், பழகணும், நார்மலாக கொஞ்சம் அப்படியே தொட்டு தொட்டு பழகணும், இப்படி தான் இருந்தது. நான் தொட்டு தொட்டு பழகுனது எங்கள் அக்காவுக்கு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சுதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு திங்கக்கிழமை வந்தது. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு பார்த்து எங்கள் அக்கா, சரி வா இதுதான் நமக்கான தகுந்த நேரம்னு சொல்லி, சரி வா நம்ம ரெண்டு பேரும் சுயமாக இந்த பெட்லேயே நம்ம தனித்தனியாக என்ன பண்ணுவோமோ இப்போ ஒன்றாவே பண்ணுவோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அக்கா வேணாக்கா ரொம்ப பயமாக இருக்குக்கா, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. பயப்படுறதுக்கு இதில் ஒன்றும் விஷயமே இல்லை, இதுக்கெல்லாம் பயப்படாத, நம்ம ஒன்றும் கூட பிறந்த அக்கா நான் கிடையாது, நீ யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தா கூட அந்த பொண்ணு கூட இந்த மாதிரி பண்ணியிருப்பில்ல அப்படின்னு நினச்சிக்கோ, அக்காவை சந்தோஷப்படுத்துகிறேன்னு தான் நினச்சிக்கணும் நீ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஆனால் எனக்கு ஈடுபாடு இல்லை, ஆசை இருக்குது, ஆனால் பயமும் கொஞ்சம் இருக்குது.
இதே மாதிரி ரெண்டு நாள் போகுது. நான் சொன்னேன், சரி மூணாவது நாள் சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னேன். அவங்க சரி வா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொன்னாங்க. நானும் அதுக்கெல்லாம் ஒத்து போனேன். ஏன்னா நான் எதுக்கு ஒத்து போனேன்னா, நான் உன் மேலே எதுவும் தொடக்கூட மாட்டேன், நீ சுயமாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னியோ வார வேணால் ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணலாம், அதுக்கு தான் நான் ஒத்து போனேன். ஆனால் எங்கள் அக்கா போக போக, இல்லை நீ எனக்கு பக்கத்தில் வந்து படு, நீ இந்த மாதிரி கையை வை, இந்த மாதிரி பண்ண அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், இல்லைக்கா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அவங்க அதை கேட்கவே இல்லை. நானும் வேறு வழி இல்லாமல் எங்கள் அக்கா சொன்ன ஒரு வார்த்தைக்காக, அதாவது நான் ஒன்றும் உன் கூட பிறந்தது அக்கா இல்லை, என்னை திருப்திப்படுத்து, அல்லது நான் வேறு ஒருத்தவங்க கூட போனால் நம்ம குடும்பத்துக்கே அசிங்கன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அவங்க சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்து போனேன் அன்னைக்கு. ஆனால் எனக்கு அன்றைக்கி வேறு வழியே தெரியல. ஆனால் எனக்கும் ஆசை என்பது இருந்தது, ஆனால் பயமும் அது கூடயே கலந்து இருந்தது. சரி பரவாயில்ல நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நானும் ஒத்து போய் ரெண்டு பேரும் பண்ண ஆரம்பித்தோம். இதே மாதிரி கொஞ்ச நாள் கழித்து எங்களுக்கு டெய்லி பண்ண பண்ண நாங்கள் அதில் போதை மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. சரி ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களால் நம்ம பண்ணாமல் இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ நெருக்கமாயிட்டோம். இதே கேப்பில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு சந்தேகம் என்பது ஏற்பட்டுருச்சு. இவங்க என்ன இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்த ஆள் கிடையாது, இவங்கெல்லாம் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தா இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்கன்ற மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்கு டவுட் வந்தது. ஆனாலும் அவங்க டவுட்லாம் போக்குற அளவுக்கு நாங்கள் தூங்கும்போது எதுவுமே பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டால் எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போகும்போது மட்டும்தான் பண்ணுவோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் எப்போதுமே டோரை திறந்து வச்சு தான் தூங்குவோம். அதன் காரணமாக அவங்களுக்கு நம்பிக்கை என்பது எங்கள் மேலே இருந்தது. இப்படியே நாளும் கடந்து போச்சு. டெய்லியும் செய்யாமல் என்னால் முடியாமல் இருந்தால் கூட எங்கள் அக்காவை இல்லை நீ வந்து பண்ணி ஆகணும், என்னால் இன்றைக்கி செய்யாமல் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு எங்கள் அக்கா கேட்க ஆரம்பிச்சிட்டா. நான் சொன்னேன், அக்கா இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா அப்படின்ட்டு. எங்கள் அக்கா திடீர்னு என்னென்னா, எனக்கு கல்யாணமே வேணாம், எனக்கு நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணணுன்ற அளவுக்கு எங்கள் அக்கா பேச ஆரம்பிச்சிட்டா. நான் சொன்னேன், அக்கா இதெல்லாம் வேணாம் வேணாம், ஒரே ஒரு இது பண்ணிப்போம், டெய்லி செய்கிறத விட்டுட்டு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் செய்வோம் அப்படின்னு நான் பேச ஆரம்பித்தேன். எங்கள் அக்கா என்ன சொன்னால், சரி ரெண்டு நாள் தானே, சரி கண்டிப்பாக பண்ணலாம், ஆனால் எனக்கு ரெண்டு நாள் பத்தாது, எனக்கு நாலு நாள் வேணும்னு கேட்க ஆரம்பித்தா. நான் சொன்னேன், இல்லை வாய்ப்பு இல்லை, எனக்கும் உடம்பு ஒரு மாதிரி ஆகுது, உனக்கும் உடம்பு ஒரு மாதிரி ஆகுது, இதுக்கு மேலே வேணாம், நம்ம இவ்வளோ நாள் பண்ணதே ரொம்ப தப்பு, வேணா வாரத்தில் ரெண்டு நாள் போதுங்க்கா அப்படின்னேன். சரி ஓகே வாரத்தில் ரெண்டு நாள் போதுன்ற மாதிரி அவளும் சொன்னாள். இப்படியே நாட்கள் போச்சு. நாங்கள் ரெண் நாங்கள் அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணவே மாட்டோம். இதே மாதிரி தான் போச்சு எங்கள் வாழ்க்கை. இது நடஞ்சமாக நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதில் நீங்கள் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, அவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்த அண்ணன் தம் அக்கா கிடையாது, தம்பி அக்கா கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் வேற ஒருத்தவங்களோட கருவில் வளர்த்தவங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க அப்பாவும் இவங்க அம்மாவும் கல்யாணமான காரணத்தினால தான் இவங்க இவ்வளோ தவறான வழிக்கு போயிருக்காங்க. இந்த தவறான வழி மிக மிக தவறான ஒரு செயலுக்கு எடுத்து போகும். இது எதுவுமே யாருமே எடுத்துக்காட்டாக எதுவுமே பண்ண வேணாம்.